கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை இல்லையே. வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி இழந்த கை கதை. நம்ம கொத்தடிமையை பார்க்க ரிஷி அப்படிங்கிற ஒரு 20 வயது இளைஞன் கண்ணீரும் கம்பலையுமா வந்து நின்னான். என்னப்பா விஷயம்னு கேட்டார். எங்கள் அம்மாவுக்கு வலது கை வேலைக்கு வரமாட்டேங்குது, அந்த பக்கவாதமோ என்னமோ வந்துருச்சு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்கள் அம்மா 1000 பேருக்கும் மேலேயே அன்னதானம் அது இது எல்லாம் செஞ்சுருக்காங்க. எல்லாருக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பு செலவு அது இது எல்லாமே நல்லா தான் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு போய் இப்போது இந்த கை வரலை, சாப்பிட முடியல, அதை நினச்சா எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு வந்து புலம்புனான். அப்போ எங்கள் அப்பா பெரிய சினிமா தயாரிப்பாளர். அவர் இப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு அந்த டைரக்டரோட பையனா நீ, அவர் ரொம்ப பிரபலமானவர் இல்லை, அதே சமயம் அவருடைய ஒய்ஃபு உங்கள் அம்மா அது டிவியில் பெரிய நீள தொடர் ஒன்று போட்டுக்கிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கா இப்படி வந்துச்சு, நினச்சே பார்க்க முடியலையா, அந்த அம்மா ரொம்ப கெட்டிக்கார அம்மாவே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருந்தினார், ஆச்சரியப்பட்டார். ஆமாங்க, எங்கள் அம்மா நல்லதாக செஞ்சுருக்காங்க, இப்படி வந்திருக்கு, நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், நீங்கள் பேசுகிறத கேட்டு அப்படி வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டான். சரின்னு இவரும் ஒரு நாள் ரிஷியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டே போனான் காரில். பெரிய பிரம்மாண்டமான வீடு. உள்ளே போகிறாங்க. அங்கே ஒரு ஃபிசியோதெரப்பி நர்ஸு பிள்ளை அந்த கையை நீட்ட மடக்க செஞ்சுக்கிட்டு இருக்கா. முன்னாடி சாப்பாடு தட்டு வச்சிருக்கு. அந்த கையை வலது கையை வச்சு அதை எடுங்க, கொஞ்சம் இன்னும் இன்னும் இன்னொன்று அந்த ஒரு ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கா நர்ஸு பிள்ளை, ஃபிசியோதெரப்பி.
இந்த அம்மாவும் சாப்பாடை எடுக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டுட்டு போகுது. ஆனால் வாய்க்கிட்ட போகையில் டபக்குன்னு கீழே விழுந்துருது சாப்பாடு எல்லாம். உடனே அந்த அம்மாவுக்கு கஷ்டமாக போகுது. அதை பார்த்துக்கிட்டு இருந்த மகனுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. சரி, நர்ஸுக்கிட்டே கொஞ்சம் போதுமா அன்னைக்கு நீ வைத்தியம் பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு இவர் கூட பேச விட்டான். இவரும் அந்த அம்மா கூட பேசினார். அந்த அம்மா, நான் வாழ்க்கையில் ஏதாவது நல்லது பண்ணினேன், என் வாழ்க்கையில் என்னென்ன துன்பமெல்லாம் வந்துச்சு அப்படின்னு பெருசாக லெக்சர் பண்ணிக்கிட்டு இருந்தது. உங்களுக்கு போய் இப்படி வந்திருக்கேம்மா, சரி நான் பச்சை புடவை காரிக்கிட்ட வணங்குகிறேன், வேண்டுதல் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தார். வெளியே வந்து அங்கே ஒரு லேடி இவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு, என்ன ரொம்ப புலம்புறாளோ அப்படின்னா. உடனே காலில் விழுந்து வணங்கினார். பாவம்மா, சாப்பாடை கொண்டு போகுது, வாய்க்கு போகாமல் கீழே விழுது, கஷ்டம் அப்படி சொன்னார். அப்போ அந்த உனக்கு உண்மை தெரியலை, இன்னொருக்க நீ போய் அவ கையை பிடிச்சேன்னா அவளுடைய கர்ம கணக்கெல்லாம் உனக்கு தெரிய வரும் அப்படின்னு அதை தீர்க்கிறதுக்கு வழிப்பாருன்னு சொல்லிட்டேன். சரின்னுட்டு இவர் திரும்பி போனார். அந்த அம்மா கையை பிடிச்ச உடனே அந்த அம்மா செய்த தில்லுமுல்லெல்லாம் இவருக்கு தெரிய வந்துச்சு. சொன்னார், என்னென்னா, ஒரு நல்ல நீண்ட படம் தயார் பண்ணிங்க, நீங்களும் இன்னும் ஒரு நபரும் சேர்ந்து தயார் பண்ணிங்க. அது வேற்று மொழியில் எடுத்தாங்க. வேற்று மொழியில் எடுக்கிறதுக்கு 2 கோடி விலை பேசி நீங்கள் ஓகே சொல்லி நீங்கள் அந்த எழுதினவர் 2 கோடியை நீங்கள் வாங்கிட்டு அந்த எழுத்தாளருக்கு ஒன்றுமே கொடுக்காம, அந்நேரம்தான் அவங்க கணவர் இறந்ததுனால அவங்கிட்ட எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, நானே சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறேன், சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதில் ரூபாவெல்லாம் உனக்கெல்லாம் தர முடியாதுன்னு அடித்து சொல்லியிருக்கா. அந்த வார்த்தை சொன்னால சாப்பாட்டுக்கு கூட நான் கஷ்டப்படுறேன்னு, இப்போ அதான் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற விடையெல்லாம் தெரிஞ்சது. உடனே கொதிச்சு எழுந்தார் நம்ம கொத்தடிமை. நீங்கள் முன்பு செய்த அந்த வினை தான் இப்போ வந்து கர்ம கணக்காக நிற்கிது. என்னைக்கு சாப்பாட்டுக்கு இல்லைன்னு சொன்னீங்களோ அதை சாப்பிட முடியாமல் ஆயிடுச்சு. நீங்கள் அந்த பணத்தை எழுத்தாளருக்கு கொடுக்காம இருந்ததுனால அவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அந்த எழுத்தாளருடைய மனைவிக்கு கேன்சர் வந்து வைத்தியம் பார்க்க துட்டு இல்லாமல் அந்த அம்மா இறந்து போச்சு. ஆக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். இப்போ இருக்காரோ இல்லையோ தெரியலை. அவங்க குடும்பம் கஷ்டத்தில் இருந்தது. அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணமாக ஆயிட்டீங்க. அந்த இதுதான் உங்களை இப்படி பிடிச்சி வாட்டுது அப்படின்னு பிட்டு பிட்டு வச்சுட்டார் கொத்தடிமை. ரிஷிக்குமே ஆச்சரியமாக இருந்தது. சரி, நாங்கள் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. எந்த குடும்பத்தை நீங்கள் ரொம்ப இந்த இதை ஆக்குனீங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அந்த 1 கோடிக்கான ஒரு வட்டியும் அசலையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா உங்கள் கர்ம கணக்கு சால்வ் ஆகும். அப்போ எல்லாம் சரியாக போகுமான்னு கேட்காங்க. எல்லாருமே அந்த டகாரம் இதான் கேட்காங்க. அப்போ எல்லாம் சரியாக போயிருமா அப்படின்னா, சரியாகுதோ இல்லையோ அடுத்த பிறவி நல்ல பிறவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறிட்டார். வெளியேறின உடனே பச்சை புடவைக்காரி நின்னா ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக சாதிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்தினா. இவருமே நான் எங்கே சாதிச்சேன், என நோயும் ஒரு வித இதுதான் அப்படிங்கிறது தெரிஞ்சது. அதனால் நீங்கள் அதை துன்பத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு வலிமையை கொடுங்க.
மறக்காமல் என்னைய இருக்கும்படி வைங்க அப்படின்னு வரத்தை கேட்டுட்டு காலில் விழுந்தார். பச்சை புடவைக்காரி மறைந்து போயிட்டா. கலகலன்னு சிரிச்சிட்டு இழந்த கை. நன்றி நேயர்களே.